காய்கறிகள்லேயே ரெண்டே ரெண்டு காய்கறி மட்டும் நீங்கள் எப்படி சமைச்சாலும் அதோட சத்துக்கள் அழிந்து போகாது. அதில் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டைக்காய் ஃபஸ்ட்டு, கேரட்டு செகண்டு. இதை நீங்கள் எப்படி சமைச்சாலும் அதனுடைய சத்துக்கள் அழிந்து போகாது. மற்ற காய்கறிகள்லாம் வந்து தண்ணியில் போட்டால் கூட சில சத்துக்கள் அழியும். அப்புறம் சமைக்கும் பொழுது ஆவியாக அப்படின்னு சில சத்துக்கள் அழிந்து போகும். அழிந்து போகக்கூடியாதது இது ரெண்டும் தான். அதனால தான் இந்த சுண்டைக்காயை வந்து வருடம் முழுவதும் சாப்பிடுகின்ற வகையில் நம்ம அதை வந்து சுண்டலாக வத்தலாக போட்டு நம்ம சாப்பிட்றோம். கேரட்டை நீங்கள் எப்படி கொடுத்தாலும் அதோடைய சத்துக்கள் அழிந்து போகாது. அதனால் இந்த கால்சியம் நிறைய இருக்குது அப்படின்னா அது இந்த சுண்டக்காய். சுண்டக்காய் பயலே அப்படின்னு நம்ம வந்து சில நக்கலாக சில இடங்களில் பேசுவோம். சுண்டக்காய் பயலே நீ இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்கிறியா அப்படின்னு சொல்லு சொல்கிறது ஏன்னா இருக்கிற சைஸு சின்ன, ஆனால் அதில் அதில் உள்ள சத்துக்களும் அதனுடைய பவரும் ரொம்ப ஜாஸ்தி. அதுதான் சுண்டக்காய் பயலே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இவ்வளோ பெரிய வேலைகள்லாம் நீ பண்ணுறியா அப்படின்னா அது அவ்வளோ பெரிய வேலைகள் நம்ம உடலுக்குள்ளே பண்ணும். பெண்களுக்கு கால்சியம் ரொம்ப கம்மியாகின்ற பொழுது இந்த சுண்டைக்காயை வந்து டெய்லி உணவில் சாம்பார்லேயோ எந்த வகையிலையோ பருப்பு போட்டோ எந்த வகையிலையோ இதை சித்தாவில் வந்து இதை பொடி செய்து கொடுப்பாங்க. அவ்வளோ மகத்துவம் நிறைந்தது சித்தாவில். அது மாதிரி இதை நீங்கள் டெய்லி டெய்லி யூஸில் சுண்டைக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல கால்சியம் எலும்புக்கு ச வந்து பெண்கள் தான் இதை அதிகமாக நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஆண்களுக்கு வலிமை தரக்கூடியது. அதனால் ரெண்டு ரெண்டு எந்த சமையல் செய்தாலும் அதில் ரெண்டு ரெண்டு சுண்டைக்காயை செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அவ்வளோ பவர். நான் தான் சுண்டைக்காயை நச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா லைட்டாக கசக்குங்கிறனால சில விதைகள் எடுத்துக்கிட்டோம். எப்போதும் போல் நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்காக எண்ணெயை கடாயில் விட்டு வெந்தயம், ஜீரகம், பூண்டு போட்டுக்கிறா இருந்தால் போட்டுக்கலாம். நான் போடல. வெங்காயம் தக்காளி அரைச்சி விட்டுட்டேன். ஏன்னா அது இப்போ கொஞ்சம் நல்லா தெரியும் அதுக்காக. அதுக்கப்புறம் அதில் நான் கொஞ்சோண்டு புளிக்கரைசலை விட்டுருக்கேன். சுண்டைக்காயை எண்ணெயிலேயே நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். சில பேர் என்ன பண்ணுறாங்க, தனியாக அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. நான் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகாய் தூடி மல் மிளகாய் பொடி மல்லிப்பொடி போட்டு நல்லா புளி விட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜிலேயே வைக்க வேண்டாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான உணவு இது. தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் அத்தனைக்கும் சிறந்த உணவு.